நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் இப்போ அதிகமான புது புது முயற்சிகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த முயற்சிகள்லாம் மக்களால் கவனிக்கப்படுது அப்படிங்கிறதே ஒரு ஆரோக்கியமான தருணம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான திரைப்படங்கள் எல்லாம் இப்பொழுது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்களாம் ரெஸ்ட் எடுக்கிறோம், நீங்கள் உங்கள் வேட்டையை ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சிருக்காங்க. பராக் பராக்னு சொல்லிட்டு எல்லா படங்களும் பட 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 படன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி கோடம்பாக்கத்தை கொண்டாட வைத்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் டப்பாங்குத்து. இந்த படத்தினுடைய பேரை கேட்டவனையே மனசுக்குள்ள ஒரு லேசாக அடடா நல்லா இருக்குமே, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பு தான் இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஹைப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா டப்பாங்குத்து அப்படிங்கிற இந்த பெயரை கடந்த 2 ஆண்டுகளாக சற்றேறக்குறைய நம்மளுடைய ஊடகங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர், டீசர், அப்புறம் அந்த பாடல் ரிலீஸ் இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள், படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும், ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பேசுகிறாங்களே, இந்த படத்தை பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆவல் ஊடக கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, ஊடகத்தில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்த படமாக இந்த டப்பாங்குத்து இருந்தது. இப்போ ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய விமர்சனம் என்னன்றதை பார்க்கணும்னு காத்திருக்கும் பொழுது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படத்தை இப்போ நம்ம விமர்சனம் பண்ணுறோம். நிகழ்ச்சிக்கு போலாமா? டப்பாங்குத்து படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிடலாம். என்னன்னா, டப்பாங்குத்து அப்படிங்கிற இந்த படத்தினுடைய பின்னணி கதை, சங்கரபாண்டி, அதாவது பாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இவர் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மதிச்சியம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறவர். பாண்டி வந்து நாட்டுப்புற கலைகளில் மிக கைத்தேர்ந்தவர். கிராமத்தில் நடக்கக்கூடிய எல்லா விழாக்களிலும், அதாவது கிராமம், நகரம், வெளிநாடு எங்கே நடந்தாலும் ஒரு முக்கியமான தமிழ் பாரம்பரிய இசை கலை சார்ந்த நாட்டுப்புற கலைகளை கொண்டாடக்கூடிய இடங்களில் எல்லாம் பாண்டியினுடைய கலை நிகழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு பேர். என்னென்னா, அவருடைய கலைக்குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே நாட்டுப்புற கலைகளை கொண்டாடக்கூடியவர்கள், கலைஞர்கள். நையாண்டி மேளமாகட்டும், உரிமை மேளமாகட்டும், கரகாட்டமாகட்டும், ஒயிலாட்டம், மானாட்டம், நரிக்குறவனாட்டம் எதுவாக இருந்தாலும் இவர் வந்து தனித்துவம். அதனாலேயே அந்த சுற்று வட்டார கிராமங்களிலும் மற்ற நகரங்களிலும் அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் பாண்டி, மதிச்சியம் பாண்டி. அவர்கிட்ட வந்து ஒரு டீம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய வாழ்க்கை வந்து நாட்டுப்புற கலையினுடைய பின்னணியில் போயிட்டுருக்கு. இவருக்கு ஒரு காதல். அந்த காதல் எட்டி பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய தனம் என்கிற ஒரு பெண் மீது. பொதுவாக காதல் அப்படி தானே ஆரம்பிக்கும். அந்த காதல் வந்து தனத்தின் மீது ஏற்படும் பொழுது அதற்கு வில்லனாக வர்றது யாருன்னு பார்த்தா இந்த பாண்டி, இந்த மதிச்சியம் பாண்டி இருக்கார், அவருடைய மாமா. மாமா வந்து இந்த பொண்ணுக்கு ஏன் வில்லனாக வரார் அப்படிங்கிறதா கேள்வி ஃபஸ்ட்டு. இப்போ தனத்துக்கும் இவருக்குமான காதல் உருவாகும் பொழுது அந்த தனம் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா ஒரு நாட்டியக்காரி, ஒரு கரகாட்டக்காரி, அவங்க இல்லை இப்போதைக்கு, அவங்கள பற்றின ஊரில் ஒரு தவறான செய்தி போயிட்டுருக்கு, எங்கள் அம்மாவை நீ கண்டுபிடிச்சி எங்கள் அம்மாவுடைய ஏன் காணாமல் போனாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கான பதிலை நீ கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன்னா நிச்சயமாக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. அந்த நிபந்தனைக்காக இந்த பாண்டி, இந்த மதிச்சியம் பாண்டி என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மா எங்கே போயிருப்பாங்கன்னு தேடுறாரு. அவர் தேடும் பொழுது ஏற்படக்கூடிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் படத்துக்கூட அடுத்த கட்ட நகர்வுக்கு துணை செய்யுது. அப்போ அவர் வந்து இந்த தனத்தினுடைய அம்மாவை கண்டுபிடித்தாரா, அவங்க அம்மா எங்கே போனாங்க, இப்போ தனத்தினுடைய அப்பா யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் படத்தில். அந்த கேள்விக்கு அவர் விடை தேடினாரா? இப்போ மதிச்சியம் பாண்டியனுடைய அந்த நாட்டுப்புற கலையினுடைய பின்னணியில் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இவருடைய தாய் மாமா எப்படி இந்த பெண்ணுக்கு வில்லனாக போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இதுதான் அந்த படத்தினுடைய ஒட்டு மொத்தமான பலம். அந்த படத்தினுடைய திரைக்கதையினுடைய பலத்துக்கே ஒரு துணை செய்கிற விஷயம் இந்த கிளைமேக்ஸ். அப்போ படத்தினுடைய கதை என்ன? இவ்வளோதான், இதுக்குள்ளதான் ஒரு கதை. ஆனால் கதை அப்படின்றத தாண்டி படத்தில் முழுக்க முழுக்க பாடல்கள். இதுதான் இந்த படத்தினுடைய கதையினே சொல்லலாம். நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து வைதேகி காத்திருந்தால் சொல்லிட்டு ஒரு படத்துக்கான இசையமைச்சிருப்பார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் அவர்கள் வந்து இந்த படத்துக்கான இசையமைக்கிறதுக்காக ராஜா சார் கிட்ட கேட்க போனதாகவும், ராஜா சார் சொன்னாராம், இல்லை உன் படத்துக்கு கதையை கேட்கறத விட நான் ஒரு 5 பாட்டு வச்சிருக்கேன், இது வேணா இப்போ தரேன், இல்லைன்னா சில ஆண்டுகள் கழிச்சு தான் உனக்கு மியூசிக் பண்ண முடியும், ஆனால் இப்போதைக்கு என்னால் பண்ண முடியாது, வேணா நான் கொடுக்குற பாட்டை வச்சு நீ கதை பண்ணிக்கோ அப்படின்னு. அது எப்படிங்க நான் உங்கள் பாட்டுக்குள்ளே வச்சு படம் பண்ண முடியும் அப்படின்னு அவர் எதிர்பார்ப்பை முன்வைக்கவும், அவர் என்னால் முடியாதுன்னு சொல்ல போகவும், தயாரிப்பாளர் சொன்னாராம், நீங்கள் 5 பாட்டை வாங்கிடுங்க சுந்தரராஜன் சார், நீங்கள் எப்படியாவது கதையை பண்ணி படத்தை எடுத்து முடிச்சிருங்க அப்படின்னாங்களாம். அப்படி எடுக்கப்பட்டு பயங்கர சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர், இன்னைக்கு வரைக்கும் எவர்கிரீன் அப்படியே கிளாசிக் மூவியாக நின்றுட்டு இருக்கக்கூடிய வைதேகி காத்திருந்தால் படத்தினுடைய கதை மாதிரி தான் இந்த படத்தினுடைய ஒட்டு மொத்தமான பாடல்களுக்கு கதை பண்ணியிருக்காங்க. இதான் விஷயம். ஏன்னா இந்த படம் வந்து ராம்ஜி ஆடியோ அப்படிங்கிறது தென் மாவட்டங்களில் மிக பிரபலம். ராம்ஜி ஆடியோஸனுடைய கேசட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுப்புற கலைஞர்கள், கடாக்குழி மாரியம்மாவிலிருந்து ஆரம்பித்து தேனி குஞ்சரம்மாவிலிருந்து கொல்லங்குடி கருப்பாயிலிருந்து அப்புறம் வந்து இவர் கரிசல் கருணாநிதியிலிருந்து இப்படி தேக்கம்பட்டி சுந்தரராஜன், இப்படி ஏகப்பட்ட கலைஞர்கள். அதுலேருந்து தான் செந்தில் ராஜலட்சுமிலாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து தான் வந்து நம்மளுடைய இவர் அந்த மதிச்சியம் பாலா என்றவர் வராது, எல்லாருமே வந்து இதற்குள்ளே தான் வராங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கலைஞர்கள், இப்படிப்பட்ட அந்த ஆடியோ கேசட்ஸ் போட்ட ராம்ஜி நிறுவனம், ஆடியோ நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்தமான பிரபலமாக இருக்கக்கூடிய கிராமிய பாடல்களை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சில பாடல்கள் படத்துக்காக பயன்படுத்தி இதற்கு ஒரு கதை பண்ணுறாங்க. கதை, திரைக்கதை, வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்.டி. குணசேகரன் பண்ணியிருக்கார். அவர் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த கலை குழுமத்தை உண்டாக்கி அதற்குள்ளான பயிற்சி கொடுக்கக்கூடிய வாத்தியார் மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் இந்த கதை, திரைக்கதை, வசனத்தை வச்சுக்கிட்டு சில பாடல்களையும் படத்தை வந்து ஒரு நெரேட் பண்ணி ஒரு இயக்குனராக முத்துவீரா செஞ்சிருக்கார். ஸோ ஒரு படத்தை திரைக்கதைக்கு உட்படுத்தி அது வந்து பார்க்கக்கூடிய படமாக கொண்டு வந்திருக்கிறதுல முத்துவீராவுடைய பங்கை பாராட்டலாம். இந்த படத்துக்குள்ள நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சங்கரபாண்டி அப்படிங்கிற பேர்லேயே அவர் தான் இருக்கார். அதில் இந்த பாண்டி, மதிச்சியம் பாண்டி தான் படத்தினுடைய கேரக்டர் பேர், ஹீரோடைய பேர். இப்போ மதிச்சியம் பாண்டி அப்படிங்கிற அந்த சங்கரபாண்டி வந்து ஏற்கனவே வந்து நம்மளுடைய தொலைக்காட்சி தொடர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில படங்களே அவரை பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த படம் முழு லென்த்து ஹீரோவாக ஒரு நாட்டுப்புற கலைஞனாக அவர் நடிச்சிருக்கார். ராமராஜன் சார் வந்து ஒரு காலத்தில் வந்து கிராமிய படங்களில் குறிப்பாக இந்த நாட்டுப்புற கலை பின்னணியில் கரகாட்டக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன் இந்த மாதிரியான படங்களில் அவர் நடித்தார் இல்லையா, அதே மாதிரி ஒரு சாயலில் ஒரு கிராமிய கலை கூத்தாடக்கூடிய ஒரு கலைஞனாக மதிச்சியம் பாலா அப்படிங்கிற மதிச்சியம் பாண்டி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்கிறார் சங்கரபாண்டியன். அவருடைய அந்த நடிப்பு, இந்த ஆட்டம் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் தொய்வாக இருந்தாலும் பல இடங்களில் ஸ்கோர் பண்ணியிருக்கார். அதனால் அவரை நம்ம பாராட்டிடலாம். பொதுவாகவே கிராமிய கதைகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோக்கர், பஃபூன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கோமாளி, இந்த கட்டியங்காரன், இந்த கோமாளி, இந்த வார்த்தைகளுக்கு பொருந்தக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் இருப்பார். அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார் காதல் சுகுமார். காதல் சுகுமாருக்கு இது வரைக்கும் படங்களில் 1-2 கதாபாத்திரங்களில் 1-2 சீனில் வந்துட்டு போனார். ஆனால் அதே காதல் சுகுமார் இந்த படத்தில் முழுக்க முழுக்க ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுத்து இயக்குனர் அவர் அழகாக பயன்படுத்தியிருக்கார். இந்த படத்தில் நம்மளுடைய காதல் சுகுமாருடைய கதாபாத்திரத்தினுடைய பேர் வந்து ஜக்கு. ஜக்கு அப்படின்னு ஒன்று அவருடைய பேச்சும் அவருடைய டயலாக் டெலிவரியும் அவருடைய அந்த நையாண்டித்தனமான கோமாளித்தனமான அந்த சேஷ்டைகளும் எல்லாமே இந்த கிராமிய கலைஞர்களுக்கே இருக்கக்கூடிய அந்த உடல் பாவம், உடல் மொழின்னு சொல்லுவோம்ல, அந்த பாடி லாங்குவேஜ், அதை அழகாக போர்ட்ரேட் பண்ணுறார். அதை எக்ஸ்பிரஸ் பண்ணி நம்மக்கிட்ட கடத்துறார். அதில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கார் காதல் சுகுமார். இது வரைக்கும் அவருடைய படங்களை நம்ம வந்து வெஸ்டர்னாக ஒரு மாடர்ன் டைப்பில் அப்படிலாம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஆனால் காதல் படத்திற்கு பிறகு சுகுமாருக்கு பெரிய படங்கள் பேசுகிற அளவுக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் கூட அவர் தன்னை வந்து தக்க வச்சிருந்து வந்திருக்கார். இன்னைக்கு வரைக்கும் சில படங்கள் இயக்க கூட ஆரம்பிச்சிருந்தார். அப்படிப்பட்ட காதல் சுகுமாருக்கு டப்பாங்குத்து அவருடைய கேரியரில் அவருக்கு நடிக்கிறதுக்கான ஸ்கோப், படம் எப்படின்றத கடந்து அவர் தன்னை அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுக்கான ஸ்பேஸை இயக்குனர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இதில் நாட்டுப்புற கலைஞர்களை வைத்துக்கொண்டு நிகழ்ச்சிகளுக்கு ஒப்பந்ததாரராக ஒரு ஏஜென்ட் மாதிரி ஒரு எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு என்ன கச்சேரியா நான் ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படிங்கிற ஒரு ஏஜென்ட்டாகவே செயல்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அது தர்மலிங்கம். அந்த தர்மலிங்கம் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறவர் உள்ளபடியாகவே அந்த ஒரு மெச்சூர்டாக இருக்குது. ஆனால் அதில் என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா, அவருக்கு டப்பிங் பேசியிருக்காங்களா இல்லை அவருடைய குரலாக தெரியல. அவருடைய டப்பிங்காக இருந்தாலும் சரி, அவர் குரலாக இருந்தாலும் இதுக்கு பொருந்தலை அப்படிங்கிறது தான். அந்த கேரக்டர் கம்பீரமாக இருக்குது. ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக ஒரு சினிமாத்தனமாக ஒரு போலியாக ஒரு மாதிரி நடிச்சிருக்கிறது. அந்த விஷயம் வந்து பிடிக்கல. மற்றபடி அவர் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது, அவர் பேசுகிறார். ஆனால் சிலதெல்லாம் வந்து அமைச்சூர்த்தனமாக தான் இருக்குது, அதில் ஒன்றும் சொல்ல முடியாது நம்ம. இந்த மதிச்சியம் பாண்டியுடைய அம்மாவாக நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரம், அப்புறம் இந்த பக்கத்தில் வளர்ப்பு அம்மாவாக இந்த கதாநாயகிக்கு தனம் அப்படிங்கிற கேரக்டருக்கு வந்து ஒரு அம்மா வளர்ப்பு தாயை வராங்க. அவங்க இவங்களாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தீப்தி ராஜ் தான் படத்துடைய கதாநாயகி. அவங்க தான் தனம் என்கிற ஒரு கேரக்டர். அவங்க வந்து நாட்டுப்புற பாடல்கள் ஆடுறதுக்கு துணையாக யார் கூட நம்மளுடைய இவர் சங்கரபாண்டியோட சேர்ந்து இணையாக எல்லா இடத்துலையும் கச்சேரி பண்ணுறாங்க. அவங்க நடிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ஏற்கனவே அவங்களுடைய அம்மா வந்து யாருன்னு தேடிட்டு இருக்காங்க, அப்பா யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த காலகட்டத்தில் அவங்க கடைசியில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு தான் படத்தினுடைய உச்சகட்டமான விஷயத்தை நம்ம ஓரளவுக்காவது சீட் நுனியில் உட்காந்து வாவ் சூப்பர், ஏதோ ஒரு வகையில் படத்தை முடிச்சிருக்காங்க, கை தட்டலாம். அந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சிருப்பதற்கு அந்த கிளைமேக்ஸ் காட்சிக்கு தனம் என்கிற கேரக்டரை பயன்படுத்துகிற விதம் சூப்பர். இந்த படத்துக்கான பாடல்களுக்கும் சரி, பின்னணி இசைக்கும் சரி மிகப்பெரிய ஸ்பேஸ் எடுத்துட்டு இருக்கார் சரவணன். ஏற்கனவே மதுரை டு தேனி வழி ஆண்டிப்பட்டி அப்படிங்கிற ஒரு படம் பார்த்திருப்பீங்க. இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் தான் இந்த படத்துக்கும் இசையமைச்சிருக்கார். இன்னொரு படம் கூட அவர் பண்ணியிருந்தார். அந்த படத்தினுடைய பேர் வந்து சனிக்கிழமை சாயந்தரம் 5 மணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு இசையமைத்த ஒரு இசையமைப்பாளர் சரவணன். சரவணன் இந்த படத்துக்கு வந்து ஒரு முழுச ஒரு இசையமைப்பாளராக ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுலாம் இல்லை, 10க்கும் மேற்பட்ட பாடல்கள். அந்த 10க்கும் மேற்பட்ட பாடல்கள் அவர் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஆட்டம் போட வச்சிருக்கார். ஏன்னா சில பாடல்கள் ஆல்ரெடி நம்ம கேட்டு ரசித்து பழகிய பாடல்கள் அதெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பாடியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பாடகர்கள் எல்லாருக்குமே இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் மிக உச்சத்தில் இருந்தவர்கள். அந்த மாதிரியான கலைஞர்களை பயன்படுத்தி இருப்பது இந்த படத்தினுடைய சுவாரஸ்யம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பாட்டு வரும், அதாவது ஆத்தங்கார பூந்தோட்டம் நீ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற ஒரு பாட்டு. இதில் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக 45 ஆறுகள் ஓடுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். தென்பண்ணை, பாலாறு, வைகை, கங்கை, கோதாவரி இப்படி நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் கூட, ஈவன் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய அடையாறும் ஒரு ஆறு அப்படிங்கிறதையும் 45 ஆறுகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு பாட்டுக்குள்ளார ஒட்டுமொத்தமாக ஹீரோவும் ஹீரோயினும் ஆடுற அந்த பாட்டுக்குள்ளார 45 ஆறையும் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஆறும் எங்கெங்கே ஓடுது, எந்தெந்த பகுதியில் ஓடுதுன்னு சப்டைட்டிலும் போடுறாங்க. இது வந்து உள்ளபடியாகவே இன்றைய தலைமுறைக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு 45 ஆறு தமிழ்நாட்டில் இருக்காரா, எங்கடா அந்த 45 ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஈவன் பழனி போயிட்டு முருகர் கோயில் போயிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம், அவ்வளோதான். இல்லைன்னா இந்த விஞ்சில் ஏறி போயிட்டுறது, இல்லை படி ஏறி போகிறது, இதுதான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். ஆனால் அங்கே சண்முக நதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓடுது. எத்தனை பேருக்கு தெரியும் சண்முக நதி? அடடா எங்கடா இருக்குன்னா பழனியில் தான் ஓடுது. முருகர் கோயில் போகிறவங்க மேக்ஸிமம் இந்த சண்முக நதியில் நீராடிட்டு தான் பழனிக்கு போவாங்க, முருகரை பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த வரலாற்று செய்தியே பல பேருக்கு தெரியறது இல்லை. அதே மாதிரி இதில் இன்னொரு அழகான விஷயம் என்னென்னா, நலங்கு பாட்டு, கும்மி பாட்டு, ஒப்பாரி பாட்டு, கொலைப்பாட்டு அப்படிங்கிற சொல்லிட்டு பல விதமான பாடல்களுடைய வகைகளை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது வந்து என்னென்னா ஒரு டாக்குமெண்ட்ரி. ஆக்சுவலாக இது ஒரு டாக்குமெண்டேஷன் படம் தான், இருந்தாலும் ஒரு சினிமாவாக கொண்டு வரணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு சினிமாவை ஒட்டுமொத்தமாக ரசிகர்கள் இந்த மாதிரியான கலைஞர்களும் இந்த மாதிரி பாடகர்களையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அரிய எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த படமாக பார்க்கணுமே தவிர, நீங்கள் படத்தில் போயிட்டு லாஜிக் பார்க்குறேன், அதை பார்க்குறேன், இதை பார்க்குறேன், இப்படி பார்க்குறேன், அப்படி பார்க்குறேன்னா சத்தியமாக இந்த படம் உங்களுக்கு போர் அடிக்கவும் செய்யலாம். ஆனால் பாட்டுக்காக எழுந்து ஆடலாம். ஒரு பாட்டு பார்க்கலாம் சார், ரெண்டு பாட்டு பார்க்கலாம், அடிக்கடி பாட்டு வரப்போ தம் அடிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்களுக்கு மத்தியில் கூட இதில் ஒரு சில பாட்டு ஆட வைக்கும். அந்த பாடல்கள் மூலமாக அவர்கள் ரசிப்பார்கள் அப்படிங்கிறதா உண்மை.
மற்றபடி டப்பாங்குத்து ஒரு நவீன யுகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நேற்றைய தலைமுறையின் வாழ்க்கையை, நாட்டுப்புற கலைஞருடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய படமாக கொண்டு வர செய்யக்கூடிய ஒரு முதல் முயற்சி. அந்த முயற்சிக்கு நம்ம பாராட்டணும். ஏன்னா ஏற்கனவே வில்லுப்பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன் படங்களெல்லாம் காட்டிய அந்த புதுமையும் அந்த சந்தோஷமும் அந்த காதலையும் சொன்னதெல்லாம் போய் இந்த படத்தில் 90களின் காலத்தில் நடந்த வரலாற்று சம்பவங்களாக இல்லாமல் 90களின் காலத்தில் இருந்த வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்லிடுறாங்க. அதனால் இதை நம்ம லாஜிக் பெருசாக பார்த்துட முடியாது. ஏன்னா 2024க்கு எங்கே இருக்குது, 2020க்கு முன்னாடி 90களின் காலத்தில் இருந்த நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பட்டவர்த்தனமாக சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நாட்டுப்புற கலைஞர்கள், அதுவும் இந்த கரகாட்டம் இந்த மாதிரியான பாடல்கள் பாடக்கூடியவர்கள், இந்த மாதிரி நாட்டுப்புற இசைக்கலைஞர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கையில் சில மித்து இருக்குது. அந்த மித்தில் முக்கியமாக அவர்கள் வாழ்க்கை தரம் இல்லாமல் அவர்கள் ஓடி போயிடுறாங்க, அம்மா ஓடி போயிட்டாங்க, அம்மா சரியில்லை, அம்மா வந்து வப்பாட்டியாக இருக்காங்க, இப்படி இது மாதிரி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க இல்லையா? இது வந்து இந்த படத்தில் ரொம்ப அழகாக அந்த மாதிரி வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த படம் பார்க்கும்போது லேசாக கண்ணீரிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரும். ஏன்னா படத்தினுடைய கிளைமேக்ஸே அதை ஒட்டி தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மாக்களுக்கு பிறந்த பிள்ளைகள், அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளபடியவே அந்த கலைஞர் மீது நம்ம மீது நமக்கு ஒரு கரிசனமும் ஒரு பாசமும் வருது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. முத்து வீரா இந்த படத்தின் மூலமாக இயக்குநராக அறியப்பட்டாலும் ஒரு நல்ல முயற்சிக்காக அவர் வந்து இந்த படத்தை அர்ப்பணித்து வேலை செஞ்சிருக்கார் மட்டும் தெரியுது. ஏன்னா எங்கேயுமே அவர் வந்து ஏமாத்தலை. திரைப்படத்தை தயாரித்த குழுவினருக்கும் நடித்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் வருங்காலத்தில் நல்ல செயல்கள் வந்து சேரட்டும். ஆனால் இந்த படம் ஒரு ஆரோக்கியமான படமாக வந்திருக்கிறது என்பதை மட்டும் நம்ம வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கலாம். நேரம் கிடைச்சால் போய் பாருங்கள். ஒரு பாட்டு இல்லை, ஒரு 10க்கும் மேற்பட்ட பாட்டு அமர்ந்து நிதானமாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். வேர்த்து விறுவிறுத்து கொண்டு துடைக்கக்கூட முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படாமல் சிரித்து கொண்டே பேசிக் கொண்டிருக்கும் நான் நாகா. See you, bye bye. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம்.